28 அணிகளை வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க.
அதுல எனக்கு பிடித்தமான ஒரு அணி இருக்கிறது, குழந்தைகள் அணி. எப்படியும் தேர்தலில் தோத்து போயிடுவார். ஜாலியா இருக்கிறதுக்கு குழந்தைகளோட அவர் விளையாடலாம்.
குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அணி
யார்கிட்ட இருந்து பாதுகாக்க போறியா குழந்தைகளை? உங்க கட்சிக்காரங்கிட்ட இருந்தா? பிரசாந்த் கிஷோரே ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவர் மாநிலத்தில் பீகார்ல அவருக்கே வியூக வகுப்பாளர் தேவைப்படுது. விஜய் வேணா அவர் கூட்டிட்டு போக சொல்லுங்க.
வந்து சாட்டையை சொல்றாரு. அடுத்து எம்ஜிஆர் ஆகத்தான் அவர் வருகிறார்.
ஏங்க, சொந்த மூளையை பயன்படுத்தணுங்க. எம்ஜிஆர் சுழட்டின சாட்டையை அண்ணாமலை சொல்லட்டினாலோ விஜய் சொல்லட்டினாலோ மக்கள் ரசிக்க மாட்டாங்க. உங்களை கோமாளி லிஸ்ட்ல தான் சேர்ப்பாங்க.
கெஜ்ரிவால் இருக்காரு, ஒரு ஷார்ட் டைம்ல தானே அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியை பிடிச்சாரு.
கெஜ்ரிவால் டவுசர் கிழிஞ்ச நேரம் பார்த்து தான் கேட்பீங்களா நீங்க அதை? நீங்க அரசியல்ல யாரு உங்களுடைய எதிரி? எதற்காக நீங்கள் இந்த அரசியல் செய்ய?
இல்ல மதவாத அரசியல், ஊழல் அரசியல்.
சரி, மதவாத அரசியலுக்கு எதிராக விஜய் வந்து களம் காண்பது உண்மை என்றால் திருப்பரங்குன்றத்துல விஜயினுடைய கருத்து. செங்கோட்டையன் யாரிடமிருந்து பாதுகாப்பதற்காக காவல்துறை பாதுகாப்பு போடணும்? எடப்பாடியிடமிருந்து செங்கோட்டையனை பாதுகாக்கணும், அப்படித்தானே? இந்த அளவுக்கு போனதற்கு பின்பு அந்த கட்சி எப்படி வழங்கும்?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Raja Gambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெக வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் 15-20% வாக்குகள் வாங்குவதற்கான அடித்தளம் இருக்கு, அந்த வாக்குகளை அவரால் பெற முடியும் அப்படின்ற ஒரு கருத்தை ஒரு சர்வே வந்து prashanth kishore அவர்கள் விஜயிடம் கொடுத்திருப்பதாக தகவல் வந்திருக்கு. தேர்தலை சந்திப்பதற்கு முன்பாகவே இத்தனை சதவீதம் வாக்கு வங்கி உங்களுக்கு இருக்கு, அப்போ தைரியமா களத்துக்கு போங்க அப்படின்றதான் அதனுடைய சர்வேயை சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு.
இந்த ஆண்டினுடைய தலை சிறந்த நகைச்சுவை என்று இதை கருத வேண்டியிருக்கிறது. கிராமப்புறங்களெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது பொருள் காணாமல் போச்சு அப்படின்னா நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாமல் குறி சொல்கிற ஆள்கிட்ட போய் கேட்பாங்க. எப்படி போச்சு எங்கள் வீட்டில் இருந்து பொருள், நகையை திருடிட்டு போயிட்டான், எப்படி போச்சு அப்படின்னு சொன்னோடனே குறி சொல்கிறவன் என்ன பண்ணுவான்னா, வெத்தலையில மைய போட்டு வடக்க போயிருக்கான் அவன், தெக்க திரும்போது உனக்கு புடி விடுவேன்.
இல்ல அதே குறி சொல்ற ஆட்கள் திமுகவுக்கு இருந்திருக்காங்கல்ல.
இருங்கங்க, முழுசா சொல்ல விடுங்க. வெத்தலையில மைய போட்டு சொல்லுவேன். இப்ப கூகுள் மேப் பாக்குறாங்க பாருங்க, ரைட்ல போகணுமா லெப்ட்ல போகணுமான்னு பாக்குறான்ல. கூகுள் மேப் திடீர்னு ஒரு இடத்துல சிக்னல் கட்டாயி நின்று தெரியுமா? கூகுள் மேப் போட்டு போறவங்களே சில பேர் என்ன பண்ணுவான்னா, மெயின் ரோட்டையெல்லாம் கரெக்டாக வேலை செய்யும், சிட்டிக்குள்ள நல்லா வேலை செய்யும். திடீர்னு வந்து கூகுள் வந்து இன்டர்நெட் கட் ஆகிற இடத்துல எல்லாம் என்ன பண்ணும்னா, அது ஒரு இடத்துல அது சுத்திக்கிட்டே இருக்கும், அது பாட்டுக்கும். அப்படி சுத்துன இடத்துல சில பேர் என்ன பண்ணிட்டான்னா, அது வந்து லெஃப்ட் காட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிக்னல் கட் ஆனது அவனுக்கு தெரியல. சரக்குன்னு லெஃப்ட்ல இறங்கணும்னா கம்மாய்க்குள்ள தண்ணிக்குள்ள இறக்கிட்டாங்க வண்டியை.
இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. கூகுள் மேப்பும் ஏறத்தாழ வந்து இந்த மாதிரி வந்து இந்த கணிப்பு தேர்தல் வியூக வகுப்பாளர்களும் ஏறத்தாழ கூகுள் மேப்பு மாதிரி தான் அவங்க.
இல்லை, இதே குறி சொல்ற பிரசாந்த் கிஷோரை வைத்து தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று திமுக ஆட்சிக்கு வந்திருக்கா இல்லையா?
இது எவ்வளவு பெரிய அபத்தம் தெரியுமா? 75 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக அரசியல்ல முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இயக்கம் திமுக. ஒரு 52 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக அரசியல் பயணத்திலே சரியோ தவறோ கடுமையான ஒரு மக்கள் அபிமானம் பெற்றிருக்கக்கூடிய மக்கள் போராட்டங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் வந்து வெகுஜன இயக்கம் வந்து அதிமுக. ஒரு அரை நூற்றாண்டு கடந்த அல்லது ஒரு 75 ஆண்டு காலத்தை கடந்த ஒரு மாபெரும் அரசியல் கட்சியினுடைய வாக்கு வங்கியை இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, அதிமுகவுடைய வாக்கு வங்கி வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 20% வரைக்கும் வந்துச்சு அப்படின்னு ஒரு கணக்கு. தோற்றாலும் அந்த தோற்று போகும்போது பெர்சன்டேஜ் கணக்கு சொல்லுவாங்க வழக்கமா. ஏன்னா தொண்டர்கள் சோர்ந்து விடக்கூடாது, இன்னும் நம்ம கட்சிக்கு ஆள் இருக்காங்க, இன்னும் நம்பணும் அப்படிங்கிறக்காக சொல்லுவாங்க வழக்கமா. அந்த பெர்சன்டேஜை இவர் வந்துட்டாரு, இவர் யாரு விஜய் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லும் போது எக்ஸாம் ஹாலுக்கே போகாம, அப்படி சொல்லக்கூடாது, பள்ளிக்கூடத்துக்கே போகாம எக்ஸாம் ஹாலுக்கே போகாம படிக்காம ஒருத்தர் பாஸ் ஆனது மட்டும் இல்ல, அவர் மெரிட் வாங்கிட்டாருன்னு நம்மளை சொல்லி நம்ப சொல்றாங்க. இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்க இந்த கணக்கை எங்கே போய் எடுத்தீங்க? ஐபேக் வந்து சொல்ற அந்த கணக்கு இருக்குல்ல, இந்த கணக்கை நீங்க எங்கே போய் எடுத்தீங்க? ரசிகர் மன்ற நிர்வாகிகள்கிட்ட எடுத்தீங்களா? யார்கிட்ட போய் இந்த கணக்கு எடுத்தீங்க?
இல்ல, விஜய்க்கு ரசிகர்கள் இருக்காங்க. விஜய்க்கு வந்து விஜயை பிடிக்கக்கூடிய நபர்கள், மனிதர்கள், தமிழக மக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்திலும் வந்து விஜய் ரசிகர்கள் இருக்காங்க. அந்த ரசிகர்கள் வந்து வாக்கு வங்கியா மாறாதுன்னு சொல்ல முடியுமா?
நிச்சயமா வாக்கு வங்கியா மாறும் தான் நானும் சொல்றேன், மாறாது நான் எங்க சொன்னேன். ஆனா எடுத்தடுப்புல 20% வந்து சாத்தியமே இல்லாத ஒண்ணு, அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. ரொம்ப பேருக்கு இருக்கிற பைத்தியக்காரத்தனம் என்னன்னா, எம்ஜிஆர் மாதிரி வந்துடலாம், எம்ஜிஆர் மாதிரி வந்துடலாம்னு சொல்றாங்க. எம்ஜிஆருடைய உழைப்பு என்னன்னு இந்த தலைமுறைக்கு தெரியவே இல்லை. எம்ஜிஆர் வந்து 1952 தொடங்கி 72 வரைக்கும் 20 ஆண்டு காலம் திமுக தீவிரமான அரசியல் பணியாற்றி இருக்கிறாரு. கட்சி நிர்வாக கூட்டங்கள்ல மட்டுமல்ல, பேரணிகள் மட்டுமல்ல, பொதுக்கூட்டம் மட்டுமல்ல, போராட்டம் மட்டுமல்ல, எல்லா விஷயங்களையும் அவர் கூட இருந்திருக்கிறாரு. முக்கிய முடிவுகள் எடுக்கிற இடங்கள்ல பூரா அவர் நிர்வாக ரீதியாக அவர் ஒரு முக்கியமான ஆளா செயல்பட்டு கொண்டே இருந்திருக்கிறாரு. 20 வருடம் செயலாற்றி கொண்டு அதுக்கு பின்னாடி 72ல கட்சி ஆரம்பிச்சு 77ல ஆட்சியை பிடிக்கிறாரு. அப்ப அவருக்கு என்னன்னா 20 ஆண்டு காலம் அரசியல் பயிற்சி பெற்றிருக்கிறாரு, 5 ஆண்டு காலம் களம் கண்டிருக்கிறாரு. 25 ஆண்டு கால உழைப்பின் விளைவாகத்தான் 1977 அவர் ஆட்சியை பிடிக்கிறாரு. அவர் மரணிக்கிற வரைக்கும் 87 வரைக்கும் அவர் ஆட்சியில் இருக்கிறாரு. அப்ப அவருக்கு 35 ஆண்டு கால அரசியல் இருக்கிறது. இதை புரிஞ்சுக்கிறாம இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, 35 வருஷம் சினிமால நடிச்சிருக்கேன் அதனால என்னை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்கன்னு சொன்னா, நான் என்ன சொல்றேன், புரோட்டா மாஸ்டர் வந்து நல்லா புரோட்டா போடுறான்னு வச்சுங்க, அவர் எப்படி பிரியாணி மாஸ்டர் ஆக்குறது?
நல்லா புரோட்டா போடுறப்பா, நீ அதை வந்து நீ பன் புரோட்டா நல்லா போடுற, நான் என்ன, நீ நல்லா பன் புரோட்டா போடுற, நல்லா மெதுவாக போடுற அப்படின்னா நீ புரோட்டா மாஸ்டரா இருந்தா நான் சொல்லுவேன்.
இல்ல எம்ஜிஆருக்கு இருந்த அதே கரிஷ்மா
விஜய் வந்து நல்லா டான்ஸ் ஆடுறாரு, தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை புரோட்டான்னு டான்ஸ் ஆடுறாரு அப்படின்னா அந்த டான்ஸை நான் ரசிக்க ரெடியா இருக்கேன். 200 ரூபா கொடுக்க நான் ரெடியா இருக்கேன். அந்த தேட்டர்ல போய் நான் வந்து பாப்கார்னை 400 ரூபாய்க்கு வாங்கி திங்க கூட ரெடியா இருக்கேன். உங்களுக்காக என்டர்டைன்மெண்ட்டுக்காக விஜயை வந்து நான் முதன்மைப்படுத்துவதிலே, நான் ரசிப்பதிலே எனக்கு எந்த மனத்தடையும் கிடையாது. ஆனா விஜயை ஒரு தத்துவத்தின் தலைவனாக எப்படி நான் பார்ப்பது? அதற்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது? என்ன அடிப்படை இருக்கிறது?
தீப்பந்தை எடுத்து தீண்டாமை கொளுத்துன்னு படத்துல பாடியிருக்காரு.
இந்த வரியை எழுதுனது என்னுடைய நண்பர் கவிஞர் கபிலன் அவர்கள். அவர் இந்த நான் குடியிருக்கிற தெருவுக்கு 2 தெரு தள்ளி தான் கபிலன் இருக்கிறாரு. இந்த பாட்டை எழுதின கபிலனுக்கு இந்த வரி சொந்தமா, விஜய்க்கு சொந்தமா? விஜய்க்கு முதல்ல இந்த வரி எழுத போறாங்கிறதாவது முதல்ல தெரியுமா? முதல்ல நான் கேட்கிறேன், விஜய் வந்து எனக்கு இந்த மாதிரி வரி வேணும், இப்போ எம்ஜிஆரா விஜய் எனக்கு இந்த மாதிரி பாட்டு வேணும், எங்கள் திராவிட பொன்னாடைன்னு ஒரு பாட்டு வேணும் அப்படின்னா அப்படி கிடையாது. கடைசியா நடித்த கோட் படத்துல கூட ஒரு காதலிக்க மறுக்கிற ஒரு பெண்ணை வந்து அவர் ரொம்ப நேசிக்கிற காதலியை வந்து ஆணவ படுகொலை மாதிரி செய்யறாப்புல, கொலை செய்யறாப்புல. நீங்க ஓப்பனிங்கே டாஸ்மார்க்ல நீங்க வந்து படத்தை வந்து ஓப்பனிங் சாங் வந்து ஹீரோ பில்டப் சாங் வந்து நீங்க அங்கேதான் வைக்கிறீங்க. எம்ஜிஆர் அப்படியே செஞ்சாரு. எம்ஜிஆர் வந்து தன்னுடைய ஒவ்வொரு திரைப்படத்தையுமே அடுத்த தலைமுறைக்கான ஒரு தனி மனித ஒழுக்கம் தொடங்கி ஒரு கொள்கை கோட்பாடையெல்லாம் முன்வைக்கக்கூடிய சினிமாக்களை அவர் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தாரு.
எம்ஜிஆரும் ரொமான்ஸ் பண்ணிருக்காரு.
ஏங்க எம்ஜிஆர் ரொமான்ஸ் பண்ணாம அப்புறம் யாருங்க ரொமான்ஸ் பண்ணுவா? நீங்க என்ன பேசுறீங்க?
இல்ல எம்ஜிஆர் மது அருந்துற மாதிரி சீன் நடிச்சது இல்லையா?
எம்ஜிஆருக்கு ஏன் எம்ஜிஆர் வந்து தைரியமாக சொல் நீ மனிதன் தானான்னு மது அருந்துவதற்கு எதிரான காட்சிகள்ல அவர் நடிச்சிருக்கிறாரு. ஒரு எம்ஜிஆர் மது அருந்துனா இன்னொரு எம்ஜிஆர் தட்டி விட்டு அதை தடுக்கிறதுக்கான பாடலை பாடிக்கிட்டு இருப்பாரு. எம்ஜிஆரோட
இல்ல இப்ப அடுத்த படம் விஜயோட அடுத்த படம் ஜனநாயகன் படம், அதுல வந்து சாட்டையை சொல்றாரு. அடுத்து எம்ஜிஆர் ஆகத்தான் அவர் வருகிறார்.
ஏங்க சொந்த மூளையை பயன்படுத்தணுங்க. எம்ஜிஆர் சுழட்டின சாட்டையை அண்ணாமலை சொல்லட்டினாலோ விஜய் சொல்லட்டினாலோ மக்கள் ரசிக்க மாட்டாங்க. உங்களை கோமாளி லிஸ்ட்ல தான் சேர்ப்பாங்க. கடைசியில தலைவர் லிஸ்ட்ல உங்களை சேர்க்கவே மாட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், விஜய் வரவே கூடாது அரசியல்ல, வெற்றி பெறவே கூடாது என்கிற எந்த கெட்ட எண்ணமும் ஆள் மனத்துல எந்த வன்மமும் எனக்கு கிடையாது. உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளாமல் நீங்கள் எப்படி தலைவராக முடியும்? நீங்கள் எப்படி வெற்றி பெற முடியும்? அதற்கு என்ன களப்பணி? கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு 4-5 முறை தான் வெளியே வந்து எட்டி பார்த்துருக்கீங்க. ஒரு முறை கொடி அறிமுகம், இன்னொரு முறை கட்சி மாநாடு, இன்னொரு முறை ஆளுநர் மாளிகை, ஒரு முறை பரந்தூர். மொத்தமே நீங்க வந்து வெளியில வந்ததே 4-5 முறை தான். ஒரு வருஷத்துல உங்களுடைய செயல்பாடு அரசியல் செயல்பாடுன்னு ஒண்ணுமே சொல்ல முடியல.
இல்ல 28 அணிகளை வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க.
அதுல எனக்கு பிடித்தமான ஒரு அணி இருக்கிறது, குழந்தைகள் அணி. எப்படியும் தேர்தலில் தோத்து போயிடுவாரு. ஜாலியா இருக்கிறதுக்கு குழந்தைகளோட அவர் விளையாடலாம்.
இல்ல குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அணி, அது வந்து குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அணி.
சில்ட்ரன்ஸ் பார்க்ல போய் யார்கிட்ட இருந்து பாதுகாக்க போறிய குழந்தைகளை? உங்க கட்சிக்காரங்கிட்ட இருந்தா யார்கிட்ட இருந்து பாதுகாக்க போறிய குழந்தைகளை?
ஏங்க குழந்தைகளை நீங்கள்லாம் உங்களுக்கு முதல்ல 18 வயதுக்கு கீழானவர்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற அடிப்படை அறிவாவது உங்களுக்கு இருக்கா இல்லையா? ஓட்டுரிமை இல்லாதவனோடு உரையாடுகிற ஒரு விஷயத்தை வந்து ஒரு அரசியல் கட்சி முன்னெடுப்பது அப்படிங்கிறது முதல்ல யதார்த்தத்துக்கு புறம்பானது. இந்த சீமான் என்ன செய்வாப்பிள்ளைன்னா, தான் கட்சிக்கு ஓட்டு விழுக மாட்டேங்குது, நம்ம 15 வருஷமா கட்சி ஆரம்பிச்சு கதறிக்கிட்டே கிடக்குறான், ஒருத்தனை என்னன்னு கேட்க மாட்டேங்கிறான்னு சொன்ன உடனே இந்த நான் அடுத்த தலைமுறைக்காக அரசியல் செய்யறேன்டா, ஏன் ஆளு பூரா அப்போ இதுல எல்கேஜியில் படிச்சுட்டு இருக்கான்டா பேசுவார். மீட்டிங் பால்வாடியில் இருக்கான்டா, என் ஆள் பூரா பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கான்டா, அடுத்த தலைமுறைக்கான ஓட்டு அப்படி பாப்பல. அடுத்த தலைமுறையில் நீ இருக்கணும்ல, உங்களுக்கே வயசு 60 ஆச்சு, 90 வயசுல நீ ஆட்சிக்கு இருப்பீங்களா? நீ என்ன தந்தை பெரியாரா? நீங்க 90 வயசுல செயல்பாட்டாளரா இருக்கிறதுக்கு? போற போக்கில் ஏதாவது ஒரு கற்பனையா ஒன்று சொல்லிட்டு போறதுங்கிறது யார் வேணாலும் சொல்லலாம். குழந்தைகள் அணின்னு சொல்லலாம், என்ன அணி வேணாலும் சொல்லலாம். நடைமுறையில நீங்க யாரு? நான் எதற்காக விஜய்க்கு நான் ஓட்டு போடணும்?
இல்ல ஒரு ஷார்ட் டைம்ல ஒருவர் வந்து ஆட்சியை பிடிக்க முடியாது, முதல்வர் ஆக முடியாதுன்னு சொல்லிட முடியுமா? கெஜ்ரிவால் இருக்காரு, ஒரு ஷார்ட் டைம்ல தானே அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியை பிடிச்சாரு.
கெஜ்ரிவால் டவுசர் கிழிஞ்ச நேரம் பார்த்து தான் கேட்பீங்களா நீங்க அதை? ஏங்க, கெஜ்ரிவாலுக்கு பாதை போட்டு தருவதற்கு ஒரு அண்ணா ஹசாரே ஒர்க் பண்ணியிருக்காருங்க. அண்ணா வெற்றி பெறுவதற்கு தந்தை பெரியாரினுடைய ஒரு தீவிரமான இயக்கம் வந்து ஒரு பாதை போட்டு தந்திருக்கிறது. பாஜக வெற்றி பெறுவதற்கு ஒரு RSSங்கிற இயக்கம் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பு பல ஆண்டுகள், ஒரு 50 ஆண்டு கால உழைப்பை வந்து அவன் சிந்திருக்கான்.
இப்ப திமுகல வியூக வகுப்பாளராக பணியாற்றிய ஆதவ் அர்ஜுனா, ஐபேக்ல இருந்து பிரசாந்த் கிஷோர் போன்ற நபர்கள் வந்து இப்ப விஜய் கிட்ட போயிட்டு விஜய் திமுகவினுடைய டேட்டாக்கு மொத்தமும் அவர்கிட்ட கொடுத்துருக்க முடியும்ல, நீங்க எப்படி வெற்றி பெற முடியும்ன்ற விஷயம் கொடுத்துருக்க முடியும்ல?
ஏங்க, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஜாதக நோட்டை தூக்கிட்டு அலையிறது மாதிரி வியூக வகுப்பாளர்கள்ட்ட போயிட்டா எல்லாமே நடந்துருங்கிறது என்ன? பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு தானங்க கல்யாணம்.
இல்ல திமுக கூட இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு கூட வந்து வியூக வகுப்பாளர்களை கொடுத்துருக்காங்கல்ல.
ஏங்க, வியூக வகுப்பாளர் என்ன செய்வார்? ஆளே இல்லாத கட்சியில் போய் அவர் என்ன பண்ணுவார்? ஆள் இல்லா மைதானத்தில் அவர் எப்படி சாம்பியன் அறிவிப்பார்? நீ வியூக வகுப்பாளர்னா என்னங்க? ஏற்கனவே ஒரு கூட்டம் இருக்கிற கட்சி, இந்த கூட்டத்தை எதோட எதை கலந்தா வந்து பர்சன்டேஜ் ஏறும். ஒரு ஏரியாக்குள்ள ஒரு தொகுதிக்குள்ளே போகிறோம், இந்த ஒரு சமூகம் வந்து அதிகமான பெரும்பான்மை சமூகமாக இருக்குது, இன்னொரு சமூகம் சிறுபான்மை சமூகம், ரெண்டு சமூகத்துக்குள்ள முரண்பாடு இருக்குது. இதுக்குள்ள மைய புள்ளியா எதை வந்து இணைச்சா யாரோட வந்து பேச்சுவார்த்தை நடத்துனா ஒரு குறுக்கு வழியில அதை அடையலாம் அப்படிங்கிறதானங்க வியூக வகுப்பாளர். வியூக வகுப்பாளருங்கிறது என்ன? கடந்த காலத்துல எல்லாம் கட்சி நடத்துனாங்க, கலைஞர் கட்சி நடத்தினாரு, ஜெயலலிதா கட்சி நடத்தினாங்க, அண்ணா நடத்தினாரு, காமராஜர் நடத்தினாரு. வியூக வகுப்பாளர் வச்சா கட்சி நடத்தினாங்க. இப்ப இணையதளம் சமூக வலைதளங்களுடைய காலம், டேட்டாஸை கலெக்ட் பண்ண முடியும். முன்னாடி என்ன செய்யணும், கலைஞர் வந்து ஒரு ஆள் கட்சிக்காரன் போய் பார்க்க வர்றான்னு வச்சுங்க, இந்த ஊர் பேரை சொன்னவனே மானாமதுரையா, மானாமதுரைக்கு வந்து நகர செயலாளராக வந்து இருக்கிறவர் வந்து வாகித்து எப்படி இருக்கிறார், நல்லா இருக்கிறார் அவரு அப்படி கேட்பாரு. மாவட்ட செயலாளர்னா அவர் யாரு, பக்கத்தில் இருக்கிறவர் வந்து ஒன்றிய செயலாளர் யாருங்கிறது அவருக்கு தெரியும். அவருக்கு நினைவு சக்தியில வச்சிருப்பார். அதை அவர் கேட்பார் கரெக்டா, நாள் என்ன செய்யறாருன்னு கேட்பாரு. அந்த நினைவாற்றல் இப்ப இல்லாதனால இப்ப நிறைய பேர் என்ன செய்யறேன், அந்த டேட்டாஸை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
நம்ம பேசுறதுக்கான தகவல்களை முன்னாடி என்ன பண்ணா லைப்ரரியில் போய் புக் எடுத்துட்டு வந்து படித்தோம் ஒரு விஷயம் தேவைன்னா. இன்னைக்கு கூகுளில் தேடுறோமா? அது மாதிரி வியூக வகுப்பாளருங்கிறவங்க ஒவ்வொரு தொகுதியிலேயே எத்தனை வாக்காளர் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன மனக்குறை இருக்கிறது, அவங்க என்ன விதமாக வாக்களிக்க தயாராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன மாற்றம் இருக்கிறது, எங்கே அதிருப்தியா இருக்கிறான், எந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு. அப்போ இந்த கடந்த காலத்துல மன்னர்கள் காலத்துல ஒற்றர்களுடைய தகவல் மாதிரி தான் இது. கடந்த காலத்துல என்ன செஞ்சாங்க? கலைஞர் காலத்துல வியூக வகுப்பாளர் எங்க இருந்தா? அங்கே கலைஞர் தான் வியூக வகுப்பாளர் எங்க.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி இது கலைஞர் காலம் கிடையாது, ஜெயலலிதா காலம் கிடையாது. இப்போ வெற்றிடம் இருக்கு. ஒரு மாற்று சக்தியாக விஜய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அமோகமா இருக்கு.
அதாங்க ஹார்ட் டிஸ்க் இருக்குங்கிறதுனாலேயே நான் அறிவாளி ஆயிர முடியும்னு சொல்ற மாதிரி இருக்கு. மூளையில சரக்கு இருக்குன்னு நான் சொல்றேன். கட்சின்னு ஒன்று இருக்கணுங்க. இருந்தாதான் நான் என்ன சொல்றேன், வெறும் கூகுள் மேப்பை வச்சு எப்படி போக முடியுங்கிற, வண்டி வேணும்ல, வாகனம் வேணும்ல, ஓட்டுறதுக்கு ஆள் வேணும்ல. கூகுள் மேப் இருக்கு, கூகுள் மேப் இருக்கு, நான் போயிருவேன் எப்படி போவீங்க சொல்லுங்க. நான் அமெரிக்கா போகணும்னு ஆசைப்படுறேன், கூகுள் மேப் இருக்கு, நான் போக முடியுமா? விசா வேணும்ல எனக்கு, டிக்கெட் வேணும்ல எனக்கு, என்னை ஃப்ளைட்டில் ஏற்றணும்ல ஒருத்தன். வியூக வகுப்பாளர் என்னங்க செய்வான்? ஏற்கனவே ஒரு கட்சியில தொண்டர்கள் இருக்கிறான், மக்கள் ஆதரவு இருக்குன்னா அதை வந்து எப்படி வந்து தன்மையப்படுத்துவோம் தானே சொல்லிக் கொடுப்பான்.
இல்ல இப்பதான் அணிகள் போட்டிருக்காங்க. இப்ப அணிகள் போடுறதுலேயே வந்து திருநங்கைகள் அணியை வந்து அந்த நம்பர்ல குறிச்சது கூட ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கு. இப்ப அதெல்லாம் வந்து இப்ப அந்த விஷயங்கள்ல கரெக்ட் பண்றது, கட்சி நிர்வாகிகள்ல போடுறது, பூத் கமிட்டி அமைக்கிறது, இப்போ ஒவ்வொன்றா தானே ஸ்டெப் பை ஸ்டெப் தானே பண்ண முடியும்.
அதாவது விஜய் வந்து மாநாடு நடத்துன போது கருத்தியல் ரீதியாக ஸ்ட்ராங்கா ஏதாவது சொன்னாரா? திமுகவை வீழ்த்துவேன் என்கிற ஒரு வரியை கழித்து விட்டு அவருக்கு ஏதாவது ஒரு கருத்தியல் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் சொன்னாரா? சொல்லலை. பேரளவுக்கு பிளவு அரசியலை எதிர்க்கிறேன்னு சொன்னாரு. அந்த பிளவு அரசியலுக்கு காரணமான பாஜகவிற்கு எதிராக அவர் எந்த எதிர்ப்பையும் வந்து ரொம்ப மென்மையாக பதிவு செய்கிறார், ரொம்ப மேலோட்டமாக பதிவு செய்கிறார்.
இல்ல திமுகன்ற வார்த்தையை கூட அவர் பயன்படுத்தல.
என்ன
அவர் வந்து திமுகன்னு சொல்றதுக்கு பதிலாக நம்மை ஆள்கிற
அதாங்க இப்ப நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, அவர் கடிதம் எழுதியிருக்கிறாரு, அட்ரஸ் மட்டும் அவர் எழுதலைங்க அப்படின்னு சொல்ற மாதிரி, அட்ரஸ் இல்லாத கடிதங்க அது அப்படிங்கிற மாதிரி இருக்கு நீங்க சொல்றது. நீங்க அரசியல்ல யார் உங்களுடைய எதிரி, எதற்காக நீங்கள் இந்த அரசியல் செய்யணும்?
இல்ல மதவாத அரசியல், ஊழல் அரசியல்.
சரி, மதவாத அரசியலுக்கு எதிராக விஜய் வந்து களம் காண்பது உண்மை என்றால் திருப்பரங்குன்றத்துல விஜயினுடைய கருத்து, திருப்பரங்குன்றத்துல சம்பந்தமே இல்லாம மதவாத சக்திகள் வந்து அந்த இடத்த போய் ஆக்கிரமிச்சு, தர்கா ஒரு பாதையில இருக்கு, காசி விஸ்வநாதர் கோவில் ஒரு தனி பாதையில இருக்கு, ரெண்டுக்கு சம்பந்தமே இல்லாம அடிவாரத்துல முருகன் கோயில் இருக்கு, யாருக்குமே தொடர்பே இல்லை, மலையின் வேறொரு பகுதியில தர்கா இருக்கு. அது காலங்காலமா ஒரு 800 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கு வந்து மக்கள் போய் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறா. தேவையே இல்லாம வெளியூர்காரனை பூரா கூட்டிட்டு வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு மதுரையில முயற்சி செய்யறாங்க. பிளவு அரசியலை எதிர்க்கிறேன் என்று சொன்ன விஜய் வந்து இதற்கு எதிரான என்ன கள அரசியலை செய்திருக்கிறார்? மக்களுடைய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக நான் களம் காண்கிறேன் அப்படின்னு போய் மக்களை சந்தித்திருக்கிறாரா?
மத கலவரத்தை தூண்டுகிற சக்திகளை கண்டித்திருக்கிறாரா? கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாரா? ஒண்ணுமே கிடையாது. தமிழ்நாட்டில் நிகழ்கால அரசியல் எதெல்லாம் நடக்குதோ அது குறித்து எந்த கருத்துமே கிடையாது. பெரியார் தான் எனக்கு கொள்கை தலைவருங்கிறாரு. பெரியாரை அடிச்சு துவம்சம் பண்றது மாதிரி ரொம்ப அவதூறான கீழ்த்தரமான கருத்துக்களை தொடர்ந்து சீமான் போன்றவர்கள் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. உங்கள் கொள்கை தலைவரை அடிக்கிறான். நீங்க ஒரு மாற்று கருத்தை முன்வைத்திருக்கிறீர்களா? ஒரு எக்ஸ் தளத்துல நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு வெளியில வந்தா வெயில் படும், தூசி படும், உங்களுக்கு ஆகாது, அது எனக்கு புரியுது. பனையூர் பங்களாக்குள்ள இருந்து கொண்டு ஒரு பண்ணையார் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு அங்கிருந்து ஒரு எக்ஸ் தளத்திலேயே கூட நீங்க ஏன் உங்களால சொல்ல முடியல?
இல்ல அதே பனையூர் பண்ணையார் வந்து பரந்தூருக்கு போனாரா இல்லையா?
பரந்தூருக்கு போனார்ல, தேர்தல் பிரச்சார வாகனத்துல போனாரு போராட்ட களத்துக்கு. கீழே இறங்கின கொஞ்ச நேரத்திலேயே வந்து தூசி பற்றும் டக்குன்னு ஏறி மறுபடியும் கிளம்பிட்டார் தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் போராடக்கூடிய மக்களை போய் பார்த்து பேசி உரையாடி அவங்கள ஒரு ஆளா போய் நின்னார் அவரு. அவரா போய் உரையாட்டிட்டு அவர் ஆட்டுக்கு போறாரு. 910 நாள் ஏற்கனவே அந்த மக்கள் போராடி இருக்கான். இவர் போய் போராட்டத்தை தொடங்கி வச்சாரா, இல்ல போராட்டத்தை இவர் நடத்தினாரா, இவர் காவல்துறையின் அடக்குமுறைக்கு இவர் ஆளானாரா, அந்த அந்த பகுதி மக்கள் ஆளானாங்களா?
இல்ல அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு உந்து சக்தியாக அவர் இருந்திருப்பார்ல.
எப்படி வந்து சக்தியா இருப்பாரு?
நமக்கு விஜய் வந்து நிக்கிறாரு, களத்துல நிக்கிறாரு.
அந்த இடத்துக்கு சிவகார்த்திகேயன் போனா கூட்டம் வராதா? அமரன் படம் ஹிட்டா இருக்கு, சிவகார்த்திகேயன் போறாரு, போய் நிக்கிறாருன்னா கூட்டமே வராதா? சூர்யா போனா கூட்டம் வராதா? கார்த்தி போனா கூட்டம் வராதா? பரந்தூருக்கு அது மாதிரி ஒரு பெரிய வாகனத்துல ஏறி எந்த நடிகை போனாலும் கூட்டம் வருதுங்க. ரஜினிகாந்த் போனா கூட்டம் வராதா? அப்ப அவர் ரஜினிகாந்த் முதலமைச்சர் ஆயிடுவார். அப்ப இது எவ்வளவு அபத்தமான விஷயம். ஒரு நடிகனை பார்ப்பதற்கு கூட்டம் வருங்க. எந்த முன்னறிவும் இல்லாம ஒரு நகைக்கடை திறப்பு விழாவுக்கு நயன்தாரா போறாங்க சேலத்துக்கு. பல லட்சம் பேர் திரண்டுட்டான். போக்குவரத்து காவலர்கள்லாம் ஸ்தம்பிச்சுட்டாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டிய போக்குவரத்து காவலர்களே நயன்தாரா பார்த்துட்டு டியூட்டியை மறந்துட்டான். அதுவும் நடந்திருக்கு இந்த நாட்டில். அதுக்காக நயன்தாரா தான் அடுத்த புரட்சி தலைவி, இவங்க வந்து ஜெயலலிதா அவருடைய இடத்த அவர் பிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஏற்றுக்கொள்வீர்களா? கூட்டம் எல்லாருக்குமே கூடும். மக்கள் உங்களை நம்பணும்ல. வேடிக்கை பார்க்க வந்தேன் பூரா உங்காளா? அப்படி இல்லையே. விஜயகாந்த் மறைந்த போது இந்த ஒட்டுமொத்த கோயம்பேடு பாலத்துக்கு மேலே ஏறி ஆயிரக்கணக்கான பேர் ஏறி நின்றான். அதுல நானும் ஒரு ஆளு. விஜயகாந்த் அந்த கட்சிக்கு வந்து ஓட்டு போட்டாங்களா யாராவது? விஜயகாந்த் மகனுக்கு ஓட்டு போட்டாங்களா? விஜய பிரபாகரனுக்கு ஓட்டு போட்டாங்களா? அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயிச்சாரா? இது வேற, அது வேற. இதை முதல்ல புரிஞ்சுக்கிறணும்.
இல்ல இன்னொரு விஷயம் பேசப்படுதுல, அதாவது பிரசாந்த் கிஷோர் சந்திப்பு ஏற்படுவதற்கான ஒரு முக்கிய காரணம் வந்து அதிமுகவும் தவெகவும் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இணைந்தால் எடப்பாடி வந்து முதலமைச்சராகவும் விஜய் வந்து துணை முதலமைச்சராகவும் அந்த டாஸ்க் எல்லாம் போயிட்டு இருக்கு, அதை பத்தின பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. பையநாதன் கூட வெளியில வந்து சொன்னார் இல்லையா?
கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்துல ஏறி வைகுந்தத்துக்கே வழிகாட்டுவானான்னு சொல்லுவாங்க தெரியுமா? பிரசாந்த் கிஷோரே ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவர் மாநிலத்தில் பீகார்ல இப்போ நடந்து முடிந்த இடைத்தேர்தலில் 4 தொகுதியில் தோல்வி அடைஞ்சது மட்டும் இல்லை, 3 தொகுதியில் டெபாசிட் பறி போயிருக்கு. அவருக்கே வியூக வகுப்பாளர் தேவைப்படுது. விஜய் வேணா அவர் கூட்டிட்டு போக சொல்லுங்க அவங்க ஊருக்கு. அவருக்கே அங்கே வந்து டவுசர் கிழிஞ்சு போச்சுங்க.
இல்ல அதிமுகவும் ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இருக்கு. அந்த கட்சி என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
அதுல என்ன சந்தேகம்?
அப்போ விஜயோட கூட்டணி வச்சா திமுகவுக்கு ஒரு நெருக்கடி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
விஜயோட கூட்டணி வச்சா என்ன நடக்குன்னு நான் சொல்றேன் கேளுங்க. தகுதி மிக்க தலைவர்களாக இருந்த வைகோ போன்றவர்கள், அரசியலிலே ஆளுமை பண்பு மிக்க திருமாவளவன் போன்றவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் சேர்ந்து மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாக்கி தகுதியே இல்லாத விஜயகாந்தை வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிச்சாங்கல்ல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அந்த வட்டம் டோட்டலாக வாஷ் அவுட் ஆனாங்க எல்லாரும் தெரியுமா? நீங்க எப்பொழுதுமே பொருந்தா கூட்டணியை நீங்கள் முன்வைத்தீர்கள்னா மக்கள் அதை ஏற்க மாட்டாங்க. இந்தியா கூட்டணியே வெல்ல முடியாமல் போனதுக்கு என்ன காரணம்னா, முரண்பட்ட பல கருத்துடையவர்களை ஓர் அணியாக காட்ட முயற்சி செய்த போது மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளல. சரி, விஜய் தான் வந்து அடுத்த முதலமைச்சர், அவருக்காக வாக்களியுங்கள் எடப்பாடி பழனிசாமி வாக்கு போறா? இல்லை எடப்பாடி பழனிசாமி ஊழலற்ற ஒரு நல்ல ஆட்சியை தந்திருக்கிறாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்துல எல்லாம் நல்ல காரியங்களை பண்ணியிருக்கிறாரு, சாத்தான்குளத்துல எல்லாம் லத்தியை விட்டு உள்ள விட்டு எடுத்தாங்க, நல்ல ஆட்சியை தந்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி, சட்டம் ஒழுங்குல இருந்து எல்லாத்துக்கும் ஊழலுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு சிறந்த ஆட்சியை தந்திருக்கிறார், அவர் ஆட்சி மீண்டும் மலர்வதற்கு ஓட்டு போடுங்கள் அப்படின்னு விஜய் கேட்பாரா? இவங்க கூட்டணி எப்படி பொருந்தா கூட்டணி தானே அது. அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் ஒரு கூட்டணியை அமைத்துருச்சுன்னா அது பொருந்தா கூட்டணி. மக்கள் நல கூட்டணிக்கு என்ன நடந்ததோ, இந்தியா கூட்டணிக்கு என்ன நடந்ததோ அதே ரிசல்ட்டை மக்கள் கொடுத்துருவான். இப்போ நீங்க திடீர்னு வந்து என்ன செய்வார்னா, திருவிழாவுக்கு கடை போடுறவங்க இருக்காங்கல்ல, ரெகுலராக கடை போடுறவன் வேற, திடீர்னு வந்து கல்யாண மண்டபத்தில் டிஸ்கவுண்ட் சேல் போடுறவன், திடீர்னு வந்து ஒரு வந்து திருவிழாவுக்கு ராட்டினம் சுற்றுறவங்க எல்லாம் வருவாங்க தெரியுமா? பயங்கர கூட்டமாக இருக்கும். அப்புறம் திருவிழா முடிஞ்சோன்னா அவங்க எல்லாம் கிளம்பி போயிடுவாங்க வேற வேற ஊருக்கு.
டிஸ்கவுண்ட்ல கடை போட்டது யாரு?
விஜய் தான் திருவிழா கடைங்க, அது கூட்டமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த கடை போனி ஆகாது. நீங்கள் நிரந்தரமாக கடை நடத்துகிறவன் என்ன செய்வான்னா, நீங்கள் சட்டை எடுத்துட்டியா அது டேமேஜ் இருக்குன்னா கொண்டு போய் கொடுத்தா அவன் வந்து வேற ஏதாவது மாற்றி கொடுப்பான். நீங்கள் திருவிழா கடையில் போய் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, அவனே வேற ஊரில் இருப்பான், அவன் ஆளையை பார்க்க முடியாது திரும்ப. நடிகர்களை நீங்கள் திரை நட்சத்திரங்களை அண்ணாந்து பார்ப்பது வியப்பது அப்படிங்கிறது, சினிமாவில் பார்த்த ஆள் எப்படி இருக்கான், நேரில் அந்த ஆள் எப்படி இருக்கான், ரெண்டுக்குமான வித்தியாசத்தை பார்க்கறதுக்கு தான் கூட்டம் வருது. இது வந்து இந்த லென்ஸ் வழியாக ஒருத்தனை பார்க்கறதுக்கும் அவனுடைய இதன் வழியாக பார்க்கறதுக்கும், மனித கண்களால் பார்ப்பதற்கும் கேமரா கண்களால் பார்ப்பதற்குமான வேறுபாட்டை பார்ப்பதற்கு தான் வர்றேன். பார்த்துட்டு கூட்டம் கூட்டமாக கலைஞ்சு போயிடுவாங்க. சினிமா தேட்டருக்கு ஃபர்ஸ்ட் காட்சி வந்து முதல் காட்சிக்கு வந்து எல்லாரும் கூடுவேன், எல்லாரும் கலைஞ்சு போயிடுறாங்கல்ல திரும்ப. அதுதான் விஜயோட மாநாடு. விஜய் மாநாட்டுக்கு வந்த கூட்டத்தை வச்சு அவர் ஆட்சி அமைச்சிருவாருன்னா, ஏடிஎம்கே மாநாடு, அதிமுக மாநாடு மதுரையில நடந்துச்சு எடப்பாடி தலைமையில, அலாலையால கூட்டம் வந்தாங்க.
இல்ல இப்ப இந்த
எஸ்டிபிஐ மாநாட்டுக்கு பெரிய கூட்டம்ல, உள்ள போய் வெளியே வர முடியல. அப்ப எஸ்டிபிஐ தான் அடுத்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்யும் சொன்னா ஒத்துக்குருவீங்களா? ஏன் திருமாவளவன் நடத்தின விசிகா மாநாட்டுல என்ன கொஞ்சம் கூட்டமா வந்துச்சு? திருச்சி பக்கத்துல கூட்டம் மாநாடு நடத்தினாரு, எவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டம். அதிமுக திமுகவுக்கு அடுத்து பெரிய
அது ஆதவ் ஒருங்கிணைத்த கூட்டம்ன்றாங்க.
என்ன செஞ்சாரு ஆதவ்? என்ன செஞ்சாரு? மேடை பந்தெல்லாம் அவரே அமைச்சாரா? எப்படி ஆதவ்? ஏங்க, திருமாவளவன் வந்து எவ்வளவு பெரிய வரலாற்று அரசியல், அதாவது ஒரு மாபெரும் வந்து ஒரு வரலாற்று அரசியலை நிகழ்த்தி கொண்டிருக்கிற தலைவர். ஜெயலலிதா மதமாற்ற தடை சட்டம் என்கிற ஒரு கருப்பு சட்டத்தை கொண்டு வந்தப்ப இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானது, தலித்து மக்களுக்கு எதிரானது, நாங்கள் எங்கள் சாதியிலிருந்து விடுதலை ஆவதற்கு நாங்கள் வந்து மதமாற்றத்தை ஒரு தேர்வாக வைத்திருக்கிறோம், எங்கள் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் இதுன்னு மதமாற்ற தடை சட்டத்தை எதிர்த்து ஒரு மாபெரும் மாநாட்டை வந்து திருமாவளவன் வந்து ஜெயலலிதா என்கிற ஒரு சர்வாதிகார முதலமைச்சர் இருக்கிற போது நடத்தினார் எதிர்த்து. அப்பெல்லாம் வந்து ஆதவர்ஜுனா அங்கே இருந்தார், பிறந்தாரா பிறக்கலையான்னு எனக்கு சந்தேகமா இருக்கப்ப. அவருக்கு எவ்வளவு பெரிய நீண்ட அரசியல் வரலாறு இருக்கு, அவர் எவ்வளவு பெரிய அரசியலை சந்தித்திருக்கிறாரு, ஈழ போராட்டங்கள்ல இருந்து எத்தனை போராட்ட அரசியல் அவர் செஞ்சிருக்கிறாரு, சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக எத்தனை களங்கன் இருக்காரு, எத்தனை ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது, எவ்வளவு பேர் கொலையுண்டு இருக்கான் அந்த சாதி எதிர்ப்பு போராளிகள்லாம் மேலவளவுல இருந்து எத்தனை பேர் கொலையுண்டு இருக்கான். அவ்வளவு பெரிய அரசியல் நடத்துற ஒரு ஆளை நடுவுல வந்து ஒரு மீடியேட்டரை காமிச்சு இவர் தாங்க அந்த மாநாட்டை நடத்தினாரு அப்படின்னா இது எப்படி? அது எனக்கு புரியலையே. அது
இப்போ அதிமுகவினுடைய நிலை என்னவாக இருக்க போகுது அப்படின்றது ஒரு குழப்பமான சூழல் இருக்கு. இன்னைக்கு நடந்த தீர்ப்புல கூட வந்து அதிமுக உட்கட்சி விவகாரங்களை விசாரிக்கலாம், அதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இருக்கிறது அப்படின்ற ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே இந்த தீர்ப்பு முடித்து வைக்கப்பட்ட தீர்ப்புன்னு தான் இருந்தது. ஆனால் புகழேந்தி, ஓபிஆர் போன்ற நபர்கள் தொடுத்த வழக்கின்ல இன்னைக்கு வந்து மறுபடியும் அதை விசாரிக்கலாம், தேர்தல் ஆணையம் அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்களை விசாரிக்கலாம்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் செங்கோட்டையனுக்கு அதிக பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து ஒரு அதிருப்தியை தெரிவிச்சுட்டாரு அப்படின்றதுக்காகவே அவருக்கு ஒரு உயிர் பாதுகாப்பு தேவைப்படுது, அவருக்கு ஒரு பாதுகாப்பு, உயிருக்கு ஆபத்து ஏற்படுது போகுது அப்படின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்குல்ல.
இல்ல, செங்கோட்டையனை யாரிடமிருந்து பாதுகாக்கிறார்கள் போலீஸ்காரர்கள்? காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிற செங்கோட்டையன் வந்து, செங்கோட்டையன் யாரிடமிருந்து பாதுகாப்பதற்காக காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது? திமுக காரர்கள் ஏதாவது உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்த போகிறார்களா? எதிர்கட்சிக்காரர்கள் ஏதாவது சதி செய்ய போறார்களா? எடப்பாடியிடமிருந்து செங்கோட்டையனை பாதுகாக்கணும், அப்படித்தானே? இந்த அளவுக்கு போனதற்கு பின்பு அந்த கட்சி எப்படி வழங்கும்? செங்கோட்டையன் வந்து ஒரு முதலமைச்சர் ரேஸ்ல இருந்த ஒரு முக்கியமான ஆள் அவரு.
பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம் வந்து பாஜக பக்கம் போய்விடக்கூடிய அபாயம் இருக்கிறது என்ற அச்சப்பட்ட போது சசிகலா அவர்களால் வந்து ஒரு மாற்று வேட்பாளராக, முதலமைச்சர் வேட்பாளராக யாரை கொண்டு வருவது, யாரை முதலமைச்சராக கொண்டு வருவது என்கிற சூழல் வந்தபோது எடப்பாடி பழனிசாமியா செங்கோட்டையனா என்று வருகிறது. செங்கோட்டையனுக்கு தான் சீனியாரிட்டி கூட. எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய காலத்திலே தொடங்கி தொடர்ந்து அரசியல் இருந்தவர். இடையில அவருக்கு சீட்டு மறுக்கப்பட்ட போது கூட 2006 காலகட்டங்களில் திமுகவிற்கு அவர் வர வேண்டும் இன்னும் பல பேர் கோரிக்கை வச்சாங்க. ரகசியமாக போய் அவரை போய் பல நிர்வாகிகள் பார்த்தபோது கலைஞருக்கு அவர் கடிதம் எழுதுறாரு. நான் வாழ்நாள் முழுக்க நான் வந்து இந்த அதிமுகவுக்கு தான் விசுவாசமாக இருப்பேன், என்னை உங்கள் கட்சிக்காரர்கள் எதுவும் தொந்தரவு செய்யக்கூடாது, அதுக்கு நீங்கள் வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து அதுக்கு வந்து அனுமதி வழங்கணும், நீங்கள் அந்த மாதிரி தொந்தரவு செய்யாமல் இருப்பதற்கு நீங்கள் கட்டளையிடணும் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதினவர். அவ்வளோ பெரிய அதிமுகவோட விசுவாசி செங்கோட்டையன். அவரை கட்சியிலிருந்து 2 ஆண்டு காலமாக புறக்கணிக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டுக்கு அவர் முன்வைக்கிறாரு.
இல்ல, அவர் தான் கட்சி நிகழ்ச்சிகளை புறக்கணிக்கிறாரு. தொடர்ந்து 3 நிகழ்வுகளை புறக்கணிச்சாரு.
இல்ல, அவர் சொல்ற நிர்வாகிகளை வந்து கட்சியில நியமிக்க மறுக்கிறாங்க. அவர் அதிகாரமற்றவர். அவருக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகி ஒருத்தர் வந்து அமைப்பு செயலாளரை போட்டு அவர் சொல்றதை நீங்க கேளுங்கிறாங்க. அவருடைய சீனியாரிட்டியை மதிக்கல. அதிமுகவுக்குள்ளே வந்து ஒரு பெரிய கட்சிக்குள்ள ஒரு உள்ள ஒரு கலவரம் நடந்து கொண்டே இருக்கிறது.
இல்ல, அவர் உயிருக்கு ஆபத்து, அவருக்கு ஏதாவது அட்டாக் நடக்கும் அப்படின்றதுக்காக வந்து ஒரு ஒரு சித்தரிப்பை தமிழக காவல்துறை ஏற்படுத்துறாங்களா?
காவல்துறை ஏற்படுத்தல. ஒருவேளை நாளைக்கு வந்து அவர் வந்து இந்த கட்சிக்கு எதிரான கருத்துக்களை பேசிக்கொண்டே இருக்கிறார் என்று ஒரு தாக்குதல் நடந்தால் அப்ப என்ன சொல்லுவீங்க? தமிழ்நாடு அரசு பாதுகாக்க தவறிவிட்டது. ஒரு கட்சியினுடைய தலைவரை வந்து எவனோ ஒருத்தன் தனிப்பட்ட முறையில் ஒரு பொம்பளை பிள்ளையை கையை பிடிச்சி இழுத்தாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் தான் அது காரணம் தானே குற்றம் இல்லாமல் சொல்றாங்க. தனி மனித தவறு அப்படின்னா கூட என்ன சொல்றீங்க? அதுக்கு வந்து ஏன் சிசிடிவி வந்து வேலை செய்யலை அப்படின்னு கேட்க போறப்ப அந்த நிர்வாகத்தை கூட யாரும் கேள்வி கேட்கல. துணைவேந்தர் இல்லை, அங்கு ஆளுநர் தான் அதுக்கு கண்ட்ரோலு, அவர் தான் வேந்தர், அப்படி யாருமே பேசல. நேரடியாக முதலமைச்சரை குற்றச்சாட்டு சொல்றான். இப்போ அரசு பொறுப்பேற்க வேண்டும்ங்கிற கட்டாயம் எல்லாத்துக்குமே இருக்கு. அதனால செங்கோட்டையனுக்கு நாளைக்கு ஏதாவது பாதிப்பு வந்தால் அதுக்கும் தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்கணும். எனவே பாதுகாப்பு வழங்குறாங்க.
உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் அது.
உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் தான், என்ன சந்தேகம்? அவர் ஒரு தலைமையை கைப்பற்றுவதற்கு முயற்சிக்கிறார், அவர் பொதுச் செயலாளராக மாறப்போகிறார், அவருக்கு பின்னால் சில ஆதரவு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, கட்சி மீண்டும் உடைய போகிறது என்று சில தகவல் வருகிற போது தாக்குதல் நடத்தலாம்ல.
இல்ல, இதுலதான் நீங்க கட்சி உடைய போகுதுன்னு சொன்னப்பதான் இப்போ ஓபிஎஸ் இபிஎஸ் பிரச்சனை வந்தப்போ இபிஎஸ் முதலமைச்சராக ஆக போகிறார் அப்படின்றப்போ அப்பயே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பூதாகரமா வெடித்த தருணம். அப்பயே மௌனம் காத்த செங்கோட்டையன் 2 பிரிவுகளா பிரிய போகுது.
இல்ல, கூவத்தூர்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கக்கூடிய அளவுக்கு தன்னிடம் பணம் இல்லைன்னு சொன்னார். செங்கோட்டையன் வந்து கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை, அரசியல் அனுபவம் இல்லைன்னு சொல்லலை. இவ்வளவு பேரை பர்ச்சேஸ் பண்ற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை, நான் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, என்னால் இவங்களை விலை கொடுத்து வாங்க முடியாங்கிறப்ப ஒரு பெரிய முதலாளி வந்து அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி தான் அது வாங்கக்கூடிய சக்தியோடு இருந்தார். நான் பெட்டி கடை வச்சிருக்கிறவங்க, சூப்பர் மார்க்கெட் கிடையாதுன்னு சொன்னார்.
இல்ல அந்த அந்த தருணத்தில எல்லாம்
அது கொள்கை போராட்டம் கிடையாதுங்க. அரசியல் வந்து வணிகமயமாக மாற்றப்பட்ட போது அந்த வணிக போட்டியில் என்னால் பங்கேற்க முடியவில்லை என்று செங்கோட்டையன் சொன்னார்.
இல்ல என்னிடம் அரசியல் கருத்துக்களை கேட்காதீங்க, இல்ல என்னிடம் அரசியல் கருத்துக்களை கேட்காதீங்கன்னு பல ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன செங்கோட்டையன் அப்ப இதே மாதிரி பல பிரச்சனைகள் அதிமுக இருந்தது. அப்போ மௌனம் காத்த செங்கோட்டையன் இப்ப வந்து சொல்றாருன்னா அப்ப இது பிஜேபியினுடைய அச்சுறுத்தலா அல்லது வந்து சசிகலாவினுடைய செயல்பாடா?
சசிகலா வந்து களத்திலேயே கிடையாது. சசிகலா வந்து அரசியல்லையே கிடையாது. சரியா சொன்னான். தன்னை யார் சிறைக்கு அனுப்பினார்களோ அவர்கள் பேரை சொல்ல அவர் அச்சப்படுகிறார். சசிகலாவுக்கு என்று அரசியல் கிடையாது. இன்னொன்னு சொல்ல போனா இன்னைக்கு அதிமுக உள்ள நடந்திருக்கக்கூடிய உட்கட்சி கலவரங்களுக்கு மொத்தத்துக்குமே யாரையாவது பொறுப்பேற்க வைக்கணும்னா அதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டிய ஆளு சசிகலா தான். ஏன்னா சசிகலாவால் உருவாக்கப்பட்ட ஆள் தான் டிடிவி தினகரன். டிடிவி தினகரனால அடையாளம் காட்டப்பட்டவர் தான் ஓ பன்னீர்செல்வம். சசிகலாவால கூவத்தூரினுடைய முறையில ஜனநாயகத்தினுடைய ஒரு பெரிய மாண்போடு வந்து உருவாக்கப்பட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி, கூவத்தூர் முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அப்ப அது மாதிரி நீங்க எல்லாரையுமே நீங்க பாத்தீங்கன்னா சசிகலா ஸ்கூல்ல இருந்தா இந்த இவ்வளவு சிறந்த தலைவர்கள், அதாவது அதிமுகவை வழி நடத்துவதற்கான அற்புதமான தலைவர்கள் இருக்காங்க பாருங்க, அனைவருமே சசிகலா ஸ்கூல். இதை விட கேவலம் என்ன இருக்கு? அந்த அம்மா இனிமே என்ன செய்ய முடியும்? மிச்சம் இருக்கிற காலத்தை ஓட்ட வேண்டியதுதான்.
ஒருவேளை 2026 தேர்தலில் எடப்பாடி தன்னுடைய மகன் மிதுனை வந்து களமிறக்க போறாருன்ற செய்தி இது ஒரு பிரச்சனையா வந்திருக்குமா?
இல்லை, அவர் இன்னும் களத்துக்கு வரல. அவர் நிழல் அரசியலில் இருக்கிறாரு, டெல்லிக்கு போறாரு, அமித்ஷாவை பார்க்கிறாரு, வேற ஒரு நிழல் அரசியலை அவர் தொடங்கிட்டாரு அப்படிதான் கருத்து வருதே தவிர நேரடியாக அவர் களத்துல குதிச்சிட்டாருங்கிற கருத்து வரல. அது காரணம் அல்ல. இவர் ஒரு மூத்த தலைவர், அவர் இனிமே தான் தேர்தலில் நின்று நிரூபிக்கணும். நீங்க ஒருவேளை மிதுன் பழனிசாமியை வந்து அவங்க வந்து அரசியலில் நிறுத்தினால் கூட அவர் இனிமே தான் களங்கண்டு தன்னை நிரூபித்து அப்புறம் அப்பாவு அவர் எடப்பாடி பழனிசாமிக்கே இன்னும் அரசியல் அங்கீகாரம் கிடைக்கல. 10 தோல்வி பழனிசாமின்னு பாராட்டு மொழிகளை வந்து பங்காளிகளே சொல்றாங்க, அதிமுக பங்காளிகளே. அதனால அவங்க 2 இடைத்தேர்தலை தவிர்த்ததே எதுக்குன்னா 12 தோல்வி பழனிசாமி சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக தான். அதனால மிதுன் பழனிசாமி வந்து என்ன எதை மாற்றி விட போறாருன்னு ஒரு கேள்வி இருக்கிறார். அதனால இது ஒரு கிரிமினல் வேஸ்ட் இது. அதனால தமிழக வெற்றி கழகம் வந்து மக்களை சந்திக்காமல், களத்தை சந்திக்காமல், மக்கள் போராட்ட உணர்வுகளை சந்திக்காமல், கட்டமைப்பை உருவாக்காமல் வெறுமனே வந்து ஏதாவது ஒரு கட்டத்தை வந்து நான் பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி 20% வந்துருச்சுன்னு சொல்லி தன்னைத்தானே ஏமாற்றி கொள்கிறார்களா, இல்லது வந்து ஆதவர்ஜுனா வழியாக அவர் ஏமாற்றப்படுகிறாரா? ஏன்னா விசிகா தலைவர் வந்து தப்பிச்சிட்டாரு ஆதவர்ஜுனாட்ட, விஜய் மாட்டிக்கொண்டார்.
நன்றி, நிறைய கருத்துக்களை ஆணித்தரமா பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.